வழிகாட்டுதல் பாருங்க, எவ்வளவு அழகான வழிகாட்டுதல். அடுத்தது என்ன? விரும்புற மாதிரி கனவு வருது. என்ன விரும்புற மாதிரி கனவு? புள்ள பெற மாதிரி கனவு, கல்யாணம் ஆகுற மாதிரி கனவு, கோடீஸ்வரனா போற மாதிரி கனவு, குடிசையில் இருக்கிற நம்ம பெரிய பங்களா கட்டுற மாதிரி கனவு. இதெல்லாம் மனுஷனுக்கு விருப்பமானதா இருக்கும்ல, ஒரு சந்தோஷமான கனவு வருது. அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு இருக்கு வழிமுறை. சும்மா கண்டுட்டு சும்மா இருந்துடக்கூடாது, அதுக்கும் வழிமுறை இருக்குது. என்ன வழிமுறைன்னா, விரும்புற மாதிரியான கனவு உங்களுக்கு ஏற்படுமையானால் இன்னமாகிய மினல்லா, அது அல்லாவிடம் இருந்து உங்களுக்கு வர்ற ஒரு மெசேஜ். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நல்ல மூமினா நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா நல்ல மாதிரியான ஒரு கனவு வருதுன்னு வைங்களேன், அது அல்லாவிடம் இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மெசேஜ். அதனால ஃபல் யஹ்மதில்லாஹ அலைஹா, அதுக்காக அல்லாஹ்வை புகழுங்க. நல்ல கனவு கண்டா அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. நம்மால என்ன பண்ணிட்டான்டா, கனவுக்கு நல்லது கண்டா கெட்டது நடக்கும், கெட்டதுனா நல்லது நடக்கும், விலைக்கு ஏகுமாறா இவங்க கண்டுபிடிச்ச மார்க்கம் அது. Islam த்துல அப்படி கிடையாது. அது தாபீர் எப்படி விளக்கம்ங்கிறதுக்கு தனியா நான் நிறைய கனவுகளை உதாரணம் சொல்றேன். Quran ல வரக்கூடிய கனவுகள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்த கனவுகள் நிறைய காட்டுறேன். அந்த கனவுகள்ல இவங்க சொல்ற மாதிரி வியாக்கியானம் கிடையாது. பணத்தை பார்த்தா நல்லது நடக்கும், கல்யாணத்தை பார்த்தா கர்மாதி நடக்கும்னு சொல்லி இவங்க வியாக்கியானம் பண்ணி வச்சிருக்கிறானுவோ. இந்த மாதிரி வியாக்கியானம்லாம் கிடையாது. எப்படி பாக்குறது அப்படித்தான் நடக்கும். எப்படி இப்ப கெட்டது மாதிரி பாத்தீங்கன்னா பாதுகாப்பு தேடிக்கிறீங்க, கெட்டதுக்கு நல்லது நினைச்சிட்டு போயிடாதீங்க, பாதுகாப்பு தான் தேடணும். கெட்ட மாதிரி ஒருத்தன் வெற்ற மாதிரி கனவு கண்டா வெற்ற மாதிரி கண்டா நல்லதுன்னு நினைக்க கூடாது, அதான் கேடு, சைத்தானுடைய வேலை. பாதுகாப்பு தான் தேடணும். நல்ல மாதிரி கனவு கண்டீங்களா கெட்டது நீங்க பயப்பட வேண்டியதில்லை, அல்ஹம்துலில்லாஹ். பணக்காரனை போற மாதிரி கனவு வருதா நமக்கு ஆக போறோம், அல்லாஹ் வந்து அதை முன்கூட்டி நமக்கு சொல்றான், நமக்கு கூடிய சீக்கிரம் எப்படி அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு ஒரு வழியை காட்ட போறான். இது இப்படிதான் எடுத்துக்கணுமா? என்ன இது அல்லாஹ்ட்ட இருந்தா வருதான், நம்ம அதை பத்தி நினைக்காம படுத்திருக்கணும். சாதாரண திடீர்னு இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு கனவு வருது, பணக்காரன் அவரை பத்தி ராத்திரி பூரா ரெண்டு பேர்ட்ட பேசிட்டு இருந்துட்டு படுத்தீங்கன்னு வைங்க, அப்ப வந்து அதுக்கு பேர் கனவு இல்லை. நீங்க அதை பத்தியே பேசிட்டு இருந்ததுனால அதை பத்தியே ஒண்ணுமே இல்லை, திடீர்னு சம்பந்தம் இல்லாம வருது, பணக்காரன் ஆகுற மாதிரி ஒரு அறிகுறி வருது. அப்படி வந்துச்சுன்னா என்ன செய்யணும்? ஃபல் யஹ்மதில்லா, அல்லாஹ்வை புகழணும். வல் யுஹத்திஸ் பிஹா, அது அடுத்த ஆளுக்கு சொல்லலாம். கனவு கண்டனா பெரிய பணக்காரனா ஒரு மாதிரி கனவு கண்டேன், அழகா என்ன செய்யலாம், அதை வந்து அடுத்த ஆள்கிட்ட சொல்லலாம். அதை சொல்றது கூட இது புகாரியில வந்து 6985வது Hadhees. சொல்லலாம்ங்கிறது கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வரம்பு வைக்கிறாங்க. யார்கிட்ட சொல்லலாம்? இந்த மாதிரி அஜர்த்த போய் சொன்னா என்ன ஆகும்? பெரிய பணக்காரன மாதிரி கனவு கொண்டீங்கன்னா பிச்சைக்காரனா போயிருவீங்க அப்படின்னு உங்களை பயங்காட்டி விட்டுருவான். அப்ப யார்கிட்ட சொல்லணுமா? அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபைதாரா அஹதுக்கும் ஆயுஹிப்பு, அவர் விரும்புற மாதிரி ஒரு கனவை கண்டாரேயானால் ஃபலா யுஹத்திசு பிஹி இல்லாம யுஹிப்பு, அவர் யாரை ரொம்ப நேசிப்பாரோ அவரிடத்தில் தவிர மற்றவர்கிட்ட சொல்ல வேண்டாம். இந்த கனவை நீங்க சொல்லலாம், கெட்ட மாதிரியான கனவு சொல்லவே கூடாது. நல்ல மாதிரியான கனவா இருந்தால் உங்களை யார் ரொம்ப விருப்பம் வச்சிருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட போய் நீங்க சொல்லணும். அவங்க என்ன செய்வாங்க, அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ற மாதிரி உங்களுக்கு சொல்லுவாங்க. அது மாதிரி ஆகட்டும், அல்ல அது மாதிரி உங்களை பணக்காரன் ஆக்கி வைக்கட்டும், அது மாதிரி நடக்கட்டும்ன்றுவாங்க. நீங்கள் யாரை ரொம்ப நேசிக்கிறீர்களோ அவர்களை தவிர மற்றவர்கள்ட்ட என்ன செய்யக்கூடாது, சொல்லவே கூடாது அப்படிங்கிறாங்க. இதை சொல்றது கூட கட்டாயம் கிடையாது. இன்னொரு அறிவிப்புல வருது, இன்சா, விரும்பினால் சொல்லுங்க. அதாவது முதல்ல சொல்லணுங்கிற கட்டாயம் கிடையாது, சொல்லலாம். யார்கிட்ட சொல்லலாம்னா விரும்பின மாதிரி ஆட்கள் தான் சொல்லணும். சொல்லாம விட்டுடலாமா? சொல்லாம விட்டுடலாம். ஆனா கெட்ட கனவை சொல்லவே கூடாது, கெட்ட கனவை சொல்லவே கூடாது. இது நம்ம வந்து கவனத்துல வச்சுக்கிறணும். அதே மாதிரி இன்னொரு முஸ்லீம்ல 4197 சொல்றாங்க, ஹசனத்தன், ஒரு அழகான கனவை ஒருவர் கண்டாரையானால் ஃபல்யுபஷிர், அவர் நற்செய்தி பெற்றுக் கொள்ளட்டும், அல்லாவிடமிருந்து நமக்கு ஒரு மெசேஜ் வருது என்று அதை எடுத்துக்கொள்ளட்டும் அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன மாதிரி கனவு காணுகிறோமோ அது மாதிரி ஒண்ணு நடக்கும் விளங்கிக்கணும். ஏருக்கு மாறா நடக்கும் விளங்கக்கூடாது. எப்படி காண்றோமோ அதை ஒட்டி தான் அதை பலன் கிடைக்குமே தவிர அதுக்கு மாத்தமா என்ன வராது, பலன் வரவே வராது என்பதை உங்க கவனத்தில் வச்சுக்கிறணும். அடுத்தது என்ன, இந்த கனவுல பொய் சொல்லவே கூடாது. மற்றதுலையும் சொல்லக்கூடாது. கனவுல பொய் சொல்றதுக்கு பாருங்க, ப்ரூவ் பண்ண முடியாத விஷயம். அப்ப யாரையும் நம்ப வச்சு போடலாம். மத்த பொய் சொன்னா கூட ரெண்டு பேரும் வந்து பொய் சொல்றான்னு காட்டி கொடுத்துருவாங்க. அப்ப அல்லாவுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயத்துல போய் நீ பொய் சொன்னு சொன்னா அத பயங்கரமான விஷயமா அல்லாஹ் எடுத்துக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரியில 3509வது Hadhees ல வருது, ஒரு 3 விஷயங்கள் பொய்களில பெரும் பொய்யாகும். பொய் எல்லாமே பொய் தான். 3 விஷயங்கள்ல பொய் சொல்வது வந்து பெரிய பொய்யாக பெரும் குற்றமாக கருதப்படும். அது மூன்றுல ஒரு பொய் என்னன்னு கேட்டா, பெத்த அப்பன் ஒருத்தன் இருக்கும்போது இன்னொருத்தனை அப்பன்னு சொல்லுவது, அது வந்து பெரிய பொய்யில பெரிய பொய். மற்ற பொய்யும் பொய் தான், இந்த பொய் வந்து பெரிய குற்றமாக கருதப்படும். கனவில காணாத ஒன்றை கண்டதாக சொல்வது அதுவும் பெரிய பொய்யில ஒண்ணு. நான் சொல்லாத ஒன்றை நான் சொன்னதாக சொல்வது, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் பெயர்ல என் பேர்ல பொய் சொல்லி சொல்வது, ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னாங்கன்னு பொய் சொல்றது. இந்த மாதிரியான அந்த 3 பொய்களும் பொய்கள்ல பெருங்குற்றமாக கருதப்படுற பொய். அதனால ரசூலுல்லாஹ் மேல இட்டு கட்டி சொல்றது எவ்வளவு பெரிய பாவமோ, பெத்த அப்பன் ஒருத்தர் இருக்கும்போது இன்னொருத்தன் அப்பன்னு சொல்வது எவ்வளவு பெரிய பாவமோ, அந்த மாதிரி காணாத கனவை கண்டேன்னு சொல்வதும் பாவம். கனவுல வந்து பொய் சொல்வது வந்து பொய்கள்லயே பயங்கரமான பொய் என்று 3 பொய் Islam சொல்லுது, அதுல சேர்ந்துரும். அதனால தயவு செய்து கனவுல பொய் சொல்லிடாதீங்க. ஒருத்தர் சொல்லணும் உங்களை அவசியமா உங்களுக்குள்ள வச்சுக்கலாம் பேசாம. கெட்டதா இருந்தா சொல்லக்கூடாது, நல்லதா இருந்தா சொல்லணும் உங்களுக்கு அவசியம் கிடையாது, விரும்பினா சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒண்ணுல போய்கிட்டு நான் கனவு கண்ட அது கண்ட இது கண்டேன்னு சொல்லிட்டு பொய் சொன்னீங்கன்னு வைங்க, அது வந்து அல்லாஹ் என்ன அல்லாஹ் ஒரு மெசேஜ் தர்றான்னு மார்க்கம் சொல்லுது. அந்த மெசேஜ்ல நீங்க பொய் சொன்னது அல்லாஹ் மேல பொய் சொல்றீங்க ஆகுது. இப்ப அல்லாஹ் ஒரு மெசேஜ் தர்றான் கனவுல. நீங்க கனவுக்கு போய் இந்த மாதிரி கண்டேன்னு போய் சொன்னீங்கன்னா அப்ப அல்லாஹ் வந்து உங்களுக்கு மெசேஜ் தந்தான்னு போய் சொல்றீங்க, அல்லாஹ் மேல போய் சொல்றீங்க. அதுதான் பெரிய குற்றமாகுது. அல்லாஹ் மேல இட்டு கட்டி சொல்ற குற்றத்தை நீங்க செஞ்சவன ஆயிருவீங்க. பார்க்காத கனவை ஒரு காலத்திலும் சொல்லாதீங்க. கனவு கண்டாதான் சொல்லணும். இவர்களுக்குன்னு ஒரு விசேஷமான தண்டனை இருக்கான். புகாரியில 7042வது Hadhees ல ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அந்த கனவுல பொய் சொல்றவன் இருக்கான அவனுக்கு என்ன தண்டனை கொடுப்பான் அல்லான்னு கேட்டா, ரெண்டு கோதுமையை கையில கொடுத்து இந்த ரெண்டு கோதுமையையும் நூல்ல முடிச்சு போட்டு ஒன்னா சேர்த்து பாடுறான் அப்படின்னு நல்லா சொல்லுவானா. சேருமா? முட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போட முடியுமான்னு கேட்பாங்க. நம்ம நாட்டு வழக்கப்படி முட்டை தலையா இருக்கு, முழங்கால் ரெண்டுலையும் கைத்து போட்டு கட்ட முடியுமா? வலிக்கிட்டு வலிக்கிட்டு போயிடும். முட்டை தலைக்கு முழங்காலுக்கு என்ன செய்ய முடியாது? முடிச்சு போட முடியாது. அதே மாதிரி ரெண்டு கோதுமையை எடுத்து ஒரு நூல்ல கட்டுங்க பார்ப்போம். ரெண்டு கோதுமை ஒரு நூல்ல கட்டணும். ஒன்னோட ஒண்ணு சேர்த்து வச்சு இணைச்சு கட்ட முடியுமா? வலிக்கிட்டு போயிடும். கோதுமை நெல்லை கட்டி போடலாம், ரெண்டு நெல்லை ஒரு நூல்ல கட்டி போடலாம். ரெண்டு கோதுமை என்ன செய்ய முடியாது? உங்களுக்கு கட்டவே முடியாது. இவர்களுக்கு என்ன தண்டனை நல்லா கொடுப்பான்னு கேட்டா, இல்லாத ஒண்ணு இட்டு கட்டி சொன்னதுனால முடியாத ஒண்ணு செய்யறான்னு மிதிப்பான்லாம். இந்த ரெண்டு கோதுமை கட்டுறான், கட்ட மாட்டானா ஒரு அடி, இந்த மறுபடி கட்டு, ரெண்டு இணைச்சு கட்டு இப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான்? அவனுக்கு மறுமையில விசேஷமா சிறப்பான ஒரு தண்டனை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. புகாரில் வருது 7042வது Hadhees. குல்லிஃப ஐ யஅகித பைன ஷஈரத்தைனி வலன் யஃபால. ரெண்டு கோதுமையை பிடிச்சு ஒன்னா இணைச்சு கட்டுறான்னு சொல்லி அல்லாஹ் வந்து அவனை கட்டாயப்படுத்துவான், அவனால் செய்ய முடியாது. இது நடந்துகிட்டே இருக்கும் இவனுக்குரிய தண்டனை. இந்த மாதிரி இவன் எங்க சொர்க்கத்துக்கு போனாலும் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அந்த இன்பத்தை அனுபவிக்க இயலாது. சொர்க்கத்துல போய் உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யணும்? சாப்பிடவே இயலாது. இது கட்டுறான், கட்டிட்டு கட்டி முடிச்சா அடுத்த வேலை. இது எவ்வளவு பெரிய வேதனை பாருங்க. இப்படியான ஒரு வேதனை நமக்கு வந்துரு. கனவுல மட்டும் பொய் சொல்லிடக்கூடாது, ரொம்ப கவனமா இருக்கணும். இது ரொம்ப பேணுதலா இருக்கணும். கனவுல பொய் சொல்ற வழக்கம் சாதாரணமா இருக்கும். நம்மள்ட்ட விட்டு அடிக்கிற கனவு கண்டன்றது ரொம்ப சாதாரணமா விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். பெரிய குற்றம் அது, அல்லாஹ்வுக்கு எதிராக பொய் சொல்றது. சரி, கனவு இருக்குல்ல, Quran ல Hadhees ல வர்ற சில கனவுகள். ஏன்னா கனவை எப்படி புரிஞ்சுக்கிறது? அல்லாஹ் நமக்கு ஒரு மெசேஜ் தர்றான். அல்லாஹ் மெசேஜ் தரும்போது நமக்கு புரிகிற மாதிரி தான் அல்லாஹ் தருவான். எவங்கிட்டையும் போய் வியாக்கியானம் பண்ற மாதிரி இருந்தா அதுக்கு ஒரு மெசேஜ் இல்ல. விளங்குதா? உங்களுக்கு ஒரு மெசேஜ் அல்லாஹ் தர்றான்னா உங்களுக்கு அது புரியும். இந்த அர்த்தத்துல இது வருதுன்னு உங்க மனசுக்கு அல்லாஹ் தோன்ற வைக்குவான். நம்ம என்ன விளங்கிட்டு இருக்கிறோம்? அப்படி கண்டுட்டோம், இதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும்? ஏன் அர்த்தம் போய் கேட்கிறோம்? உனக்கு அல்லாஹ் காட்டுறான், அவனுக்கு காட்டலையே. காட்டின உனக்கு அர்த்தம் உனக்கு விளங்கும். இது யார்ட்டையும் என்ன வேண்டியதில்லை, கேட்க தேவையில்லை. இப்ப கனவுகளை பொறுத்த வரைக்கும் இப்ப உதாரணமா எடுத்துக்கிறீங்களேன், Quran ல வந்து சில கனவுகள் சொல்லப்படுது. முதலாவது கனவுன்னு சொல்ல போனா யூசுப் நபியுடைய கனவு. யூசுப் நபி சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவர் ஒரு கனவு காண்றார். சின்ன பிள்ளை கை குழந்தை இல்ல, விவரம் தெரிஞ்ச பையனா இருக்கும்போது, விவரம் தெரிஞ்ச ஒரு பையனா இருக்கும் பொழுது அவர் கனவு காண்றார். என்ன கனவு காண்றாருன்னு கேட்டா, கனவுல ஒரு சூரியன், கனவுல ஒரு சந்திரன், கனவுல ஒரு 11 நட்சத்திரங்கள். இந்த 11 + 2 13 இவருக்கு பணியிற மாதிரி கனவு காண்றார். இவர் கட்டுப்பட்டு நடக்கிற மாதிரி, நீங்க சொல்றத நான் கேட்கிறோங்கிற மாதிரி. எது சொல்லுதான்? சூரியன் சொல்லுது, சந்திரன் சொல்லுது, 11 நட்சத்திரங்களும் சொல்லுது. இந்த மாதிரி ஒரு கனவு காண்றாரு. இதுல ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டா பாருங்க, அல்லாஹ் எப்படி காட்டுறான்னு. இவருக்கு வந்து கூட பிறந்த சகோதரர்கள் இவரை தவிர 11 பேர். மொத்தம் அவருடைய பாப்பாவுக்கு 12 பிள்ளைங்க. அப்ப இவருக்கு மொத்தம் இவருடைய சகோதரர்கள் எத்தனை பேரு? 11 பேர். அல்ல கரெக்டா தான் காட்டுறான் பாருங்க கனவை. 11 சகோதரர்கள், அத்தா ஒண்ணு அம்மா ஒண்ணு. அத்தாவை சூரியன் வச்சுக்கிறீங்க, அம்மாவை சந்திரன் வச்சுக்கிறீங்க. அவர் குடும்பத்துல 11 பேர், 11 நட்சத்திரமும் சூரியனும் சந்திரனும் இவருக்கு பணிவிடை செய்யற மாதிரி கனவு காண்றாரு. இது அத்தாட்ட சொன்னோன்னு இது போய் சொல்லிவிடாத. அத்தாக்கு அர்த்தம் விளங்குது. 11 2 11 ஏன் நம்மள்ட்ட 12 காட்டினா என்ன, 11 எல்லாம் காட்டுறான்? 11 சகோதரர் இருக்கனால 11 காட்டுறான். 10 காட்டலாம்ல. 11 நட்சத்திரத்தை காட்டி எல்லாத்தையுமே நட்சத்திரமா காட்டாம தாய் தந்தையை காட்டுறதுக்கு ஸ்பெஷலா சூரிய சந்திரனை காட்டுறான்னு சொன்னா, அப்ப சூரியன் ஆம்பளை, இப்ப சந்திரன் பொம்பளை, அப்ப ஒரு ஆம்பளை மாதிரி ஒரு பொம்பளை மாதிரியும் 11 நட்சத்திரம் காட்டுறது நமக்கு ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குது. அவருக்கு புரிஞ்சுக்கிருச்சு அத்தாவுக்கு, யாக்கூப் நபிக்கு. அவர் என்ன சொல்றாரு? லா தக்சுசு ருயாக்க அலா இஹ்வத்திக்க. யூசுப்ங்கிற அத்தியாயத்தை எடுத்து ஆரம்பமே இதான். உன்னுடைய சகோதரர்களிடத்துல இதை சொல்லிடாதப்பா, உனக்கு எதிராக சூழ்ச்சி பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி கனவு கண்டேன்னு சொன்னேன்னு வை, உனக்கு எதிராக அவர்கள் வந்து சூழ்ச்சி பண்ணிடுவாங்க, ஒருத்தட்டையும் சொல்லாதேங்கிறார். அப்ப அவருக்கு வியாக்கியானம் வழங்கி போச்சு. குழந்தைக்கு விளங்கல, பெரிய ஆளுக்கு யாக்கூப் நபிக்கு வழங்கி போச்சு. என்ன வழங்கி போச்சு? இந்த 11 பேரும் இவங்க அத்தா.